ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 7ஆம் திருமொழி 9வது பாசுரம். பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா அடியேன் இவன் என்று அருளாயே. பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா நாவார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா அடியேன் இவன் என்று அருளாயே. பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா. பூவார் திருமாமகள் லக்ஷ்மி சொல்கிறார். லக்ஷ்மி பிராட்டியை புல்கிய சேர்ந்திருக்கிற திருமார்பனை உடையவனே, எப்படி நித்தியவாசம் செய்கின்ற திருமார்பனே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பூவார் திருமாமகள், பூவார்னா தாமரை பூவில் இருக்கிற லக்ஷ்மி. பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா நாவார் புகழ் வேதிய வன்னிய நான்கு. உலகத்தில் இருப்பவர்களால் பெருமையாக பேசப்படுகின்ற புகழை உடைய வேத விற்பன்னர்கள் மன்னி கிடக்கின்ற நாங்கூர். அதான் நாவார். நாவார்னா நாக்கால பேசுனா உலகத்தில் இருக்கிறவா. அதனால் உலகத்தில் உள்ளோர் புகழ்ந்து பேச உலகத்தில் உள்ளோர்களால் புகழ்ந்து பேசக்கூடிய புகழை உடைய வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா எம்பெருமானே திருவெள்ளக்குளத்துள் உறைவானே, திருவெள்ளக்குள திவ்யதேசத்தில் எழுந்தருளியிருப்பவனே. அடியான் இவன் என்று அடியா ஆவா அருளாயே. ஆவா அடியான் இவன் என்று அருளாயே. இவன் அடியான் என்று ஆவா அருளாயே. இவன் நம்முடைய அடியவன் தான், நம்முடைய கருணைக்கு உரியவன் தான் என்று ஆவா ஐயோ பாவம் என்று அருளாயே. இறக்கப்பட்டவனுடைய ஆவான்னா அதான் அர்த்தம். இறக்கப்பட்டு இறங்குதல், அருள் செய்தல். ஆவா என்று அருளாயே. இந்த ஆவாக்கு என்ன அர்த்தம்னா, பெருமாள் நம்மளை பார்த்தா ஆஹா வந்து சேர் அப்படின்னு பெருமாள் சொல்லுவாராம். மனசுக்குள்ளே நம்முடைய கஷ்டங்கள்லாம் தெரியும் அவருக்கு. அதனால் இறக்கப்பட்டு அருள் செய்வார். அதனால தான் ஆவா என்று அருளாயே. அதாவது இந்த ஆவாங்கிற வார்த்தைக்கு இதான் அர்த்தம்.
இப்படி இருக்கு. திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா அடியான் இவன் என்று அருளாயே. இவன் அடியான் என்று ஆவா அருளாயே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆவாக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியும், பொருள் தெரியும். இப்போ அவசரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா நாவார் புகழ்வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திருவெள்ளக்குளத்து உறைவானே ஆவா அடியான் இவன் என்று அருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.